இந்தியாவுடைய வடகிழக்கு மாநிலங்களில் ஒன்றான மேகாலயா, அந்த மேகாலயுடைய தலைநகரம் ஷில்லாங். இந்த மேகாலயாவில் தான் சிரபுஞ்சி அப்படிங்கிற இடம் இருக்குது. உலகத்திலேயே மிக அதிகமாக மழை பெறும் இடம் சிரபுஞ்சி அப்படின்னு சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. பட் இப்போ பக்கத்தில் இருக்க இன்னொரு ஊர் தான் அது அதிகமாக இருக்குது. இது வந்து ரெண்டாவது இடம் சொல்கிறாங்க. எப்படியோ மக்கள் மத்தியில் புகழ்பெற்ற இடம் சிரபுஞ்சி. இந்த இடத்துல வந்து ஒரு பாலம் ஒன்று இருக்குது. அந்த பாலம் வந்து உயிருள்ள வேர்களால் உருவாக்கப்பட்ட பாலம். ரெண்டு பக்கம் இருக்கக்கூடிய மரங்கள், இந்த பார்க்குறீங்க, ரெண்டு பக்கம் இருக்கக்கூடிய மரங்கள்லேருந்து வரக்கூடிய அந்த வேர்களை இணைத்து இரண்டு அடுக்கு டபுள் டெக்கர் பாலம் உருவாக்கியிருக்காங்க. இது வந்து அந்த இடத்துல வாழ்ந்த முன்னோர்கள் இந்த மழை வெள்ள காலங்களில் குறுக்க போக முடியலை அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து இந்த வேர்களை இணைத்து இந்த பாலம் உருவாக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 150-200 ஆண்டுகளுக்கு மேலே பழமையானது அப்படின்றாங்க. இந்த பாலத்தில் ஒரே நேரத்தில் ஒரு 30-40 பேர் வரையும் கூட பயணிக்கக்கூடிய அளவுக்கு அவ்வளோ ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. இப்போது ரெண்டு பக்கம் இருந்த வேர்களை இணைத்து உருவாக்கப்பட்ட பாலம் இப்போ அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் ஆகிடுச்சு. கீழே வந்து தண்ணி போகிற பாதை இருக்குது, அதை பார்ப்பீங்க. இப்போ மழை வெள்ள காலங்களில் கிராஸ் பண்ண முடியாது இல்லையா, அதுக்காக இந்த இதை இணைத்து வேர்களை இணைத்து இந்த இரட்டை பாலம், double decker live root bridge அப்படின்னு பேர். அந்த உயிருள்ள அந்த பாலம் அதை வந்து அந்த காலத்தில் கட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட 150 ஆண்டுகளுக்கு மேலே பழமையானதுன்னு சொல்லப்படுகிறது. இதை அடைவதற்கு கிட்டத்தட்ட 3500 படிக்கட்டுகள் இறங்கி போக வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லி அதில் நேராக போய் பார்த்துட்டு வந்த டாக்டர் அருள் அறம் என்ற பேராசிரியர் அதை பற்றி குறிப்பிட்டிருக்காரு. அவர் தான் இந்த ஃபோட்டோக்களெல்லாம் அனுப்பியிருக்காரு. அவருக்கு நம்ம நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். அதனால் இந்த பாலம் வந்து ரொம்ப பிரபலமானது. டபுள் டெக்கர் ரூட் பிரிட்ஜின்னு பேர், லைவ் ரூட் பிரிட்ஜின்னு பேர். இந்த இடம் வந்து சிரபுஞ்சிலேருந்து 20லேருந்து 30 நிமிட தூரத்தில் இருக்குது. சோரா அப்படிங்கிறது தான் அந்த காலத்துடைய ஒரிஜினல் பேர் அந்த ஊருக்கு. ஆங்கிலேயர்கள் காலத்தில் அது வந்து சிரபுஞ்சி அப்படின்னு ஆயிடுச்சு. பிறகு வந்து 2007 மேகாலய அரசு மீண்டும் கூட அந்த சோராங்கிற பேரே வச்சாங்க. இன்றைக்கும் கூட உள்ளூர் மக்கள் அந்த பேரிலேயே அழைக்கிறார்கள்.